வணக்கம் நண்பர்களே, உங்களை தமிழ் மினி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். என்னுடைய சேனலை வாட்ச் பண்ணும் அனைவரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் என்ன மிஸ்டேக் தவறு பண்ணுறேன் அப்படின்னு, என்ன நிறை குறைன்னு என்று எனக்கு தெரியும். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். ஒரு கப் கடலைப்பருப்பை ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், உடச்சா உடையணும், அந்தளவுக்கு நான் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை நான் அலசி எடுத்து வச்சுக்கிறேன். ஈரம் இல்லாமல் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்து உணர விடணும் காற்றுல. இப்போ நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. குழந்தைங்களுக்கு லீவ் டயத்தில் வந்து குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நான் ஒயிட் கிளாத்தில் தான் உணர வைக்கிறேன். டவ நான் ஒரு டவலை எடுத்து டவலில் அந்த கடலைப்பருப்பு ஊற வச்ச கடலைப்பருப்பை நல்லா பரப்பி விட்டேன். நீங்களும் வெள்ளை துணி எந்த துணியாக இருந்தாலும் எடுத்து அதில் பரப்பி விட்டுக்கோங்க. நான் உடனே செய்ய போகிறனால அந்த டவலை வச்சு பொத்தி எடுத்துக்கிறேன். பொத்தி பொத்தி எடுத்திங்கன்னா அந்த ஈரம் வந்து போயிடும். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் உணர விட்டிங்கன்னா காஞ்சிரும், உணர்ந்துடும். ஈரம் இல்லாமல் நல்லா க உணர்ந்துடும். அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உணர விட்டிங்கன்னா. நான் அந்த டவலை வச்சு ஒத்தி ஒத்தி எடுத்து நான் செய்கிறேன். பாருங்கள், ஈரமே இல்லாமல் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி கடாயில் எண்ணெய் ஊற்றி காய வச்சிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சவுடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கடலைப்பருப்பை வறுத்துக்கோங்க. நான் ஊற வச்ச கடலைப்பருப்பை கொஞ்சம் ரெண்டு ரெண்டு டைமாக போட்டு வறுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன். பத்தே நிமிஷத்தில் முடிஞ்சிருங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் டெய்லி ஒன்று செஞ்சு கொடுக்கலாம். லீவ் டைம் தான், குழந்தைங்களுக்கு டெய்லி ஒன்று ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். கடையில் வறுத்த எண்ணெயிலேயே வறுப்பாங்க. நம்ம நம் நம் கண்படா நம்ம குழந்தைகளுக்கு நம்மளே செஞ்சு கொடுக்குற திருப்பியும் திருப்தியும் சந்தோஷமும் நம்மளுக்கு இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் போய் நின்று போயிடலாம். எண்ணெய் உடனே நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அது எப்படி வெந்து வருதுன்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் வெந்துடும் கரெக்டாக. ஏழு எட்டு நிமிஷத்தில் அந்த கடலைப்பருப்பில் வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக லைட் லைட்டாக எழும்பியிருக்கும். அப்படின்னா கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இல்லாட்டி இந்த ஒன்று ரெண்டாக எலும்பி வருது பார்த்தீங்களா, அப்போ கடலைப்பருப்பு ரெடி வெந்துக்கிட்டு வெந்து வெந்துக்கிட்டு முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அதை கலர் மா கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினோடனே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாதிரி பபுள்ஸாக வந்துருக்கு பார்த்தீங்களா. இப்போ எடுத்துக்கலாம். ஒரு டிஷ்யூ பேப்பர் கவரில் போட்டுக்கோங்க. நீங்கள் டிஷ்யூ பேப்பரோ இல்லை நல்லா இருந்தாலும் அது நல்லா எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆயில் இருக்கும், ஆயில் நம்ம எண்ணெய் ஊற்றுறதுனால கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அந்த டிஷ்யூ பேப்பரில் போட்டு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இருக்கிற கடலைப்பருப்பையும் போட்டு நான் வறுத்துக்கிறேன். இதையும் நல்லா கிளறி விட்டு வறுத்துக்கோங்க. பாருங்க, இது நல்லா வெந்துருச்சு. இதையும் எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சம் க இதில் தேவையான மசாலா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கருவேப்பிலை வறுத்துருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வறுத்துருக்கேன். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், மிளகுத்தூள் மிளகுத்தூள் தான் சேர்த்துக்கோங்க. சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் சால்ட்டு போட்டு மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு இந்த மூணு தான் நான் போட்டிருக்கேன். நீங்கள் மிளகுத்தூள், சாட் மசாலா இருந்தால் போட்டுக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். நான் அந்த ஏன்னா நாங்கள் குழந்தைகளுக்காக செஞ்சுருக்கேன், காரம் கம்மியாக செஞ்சுருக்கேன். என்னுடைய குழந்தைங்க வந்து காரம் அதிகம் சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஏற்ற மாதிரி நீங்கள் காரத்தை கூட்டவோ குறைச்சோ போட்டு நீங்கள் ச செஞ்சு சாப் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.